அப்பா வீட்டில் போய் ஒரு நாலு வாரம் தங்கியிருந்தோங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டாங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு. சரி வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்தால் வீடு வாசலை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு பெரிய ஷாக் இருக்குது. வீடு எந்த அளவுக்கு உள்ளே இருக்குன்றதை நம்ம இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். வாசல் சுத்தமாக பெருக்கலை போல், பயங்கர டஸ்ட்டாக இருக்குது. சரி இன்றைக்கி கரெக்டாக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் ஒரு அஞ்சரை மணிக்கு போல் வீட்டுக்கு போனோம். லக்கேஜ் எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு உள்ளே போய் வீட்டை ஒரு ரவுண்டை சுற்றி பார்த்தா தான் நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்குன்றதை நம்மளால் யோசிக்க முடியும். எப்படியும் ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. இன்றைக்கி நைட் ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு வேலையை முடிச்சுட்டு தான் நான் படுப்பேன். பார்த்தா ஃபஸ்ட்டு கிச்சன் உள்ள தான் போனேன். ஏன்னா அது நம்மளோட ஏரியா, நம்ம எந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணுறோன்றது நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் அதுலேயே பெரிய ஷாக்கு பார்த்தீங்களா, கிச்சன் ஃபுல்லாக வந்து வச்சு செஞ்சு வச்சுருக்காரு. கிச்சன் ஃபுல்லாக பால் ஊற்றுனது, அப்புறம் சமைச்சது எல்லாமே வந்து அப்படி அப்படியே போட்டு அதெல்லாம் வந்து அப்படியே காஞ்சி போயிருக்கு. நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சா தான் வந்து அது சரியாகும் போல். அதே போல் சாமான் தேய்க்கலனா கூட பரவாயில்லங்க, சாமானை தேய்ச்சிட்டு அந்த சிங்க்கை சுற்றி தண்ணி ஊற்றி கழுவி விடுவோன்னு கிடையாது. அந்த சிங்க்கு கழுவாமல் விட்டதால் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணி தண்ணியாக தான் வரும். அதனால் அந்த சிங்க்கு கலரே பார்த்திங்களா எந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. எப்போவுமே சாமான் தேய்ச்சோடனே சிங்க்கை நல்லா தேய்ச்சி கழுவி விட்டால் தான் சிங்க்கை நம்ம வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். அது அவங்க பண்ணல. நாங்கள் என்றைக்கு போனோமோ அன்னையிலேருந்து வீடு எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் கூட வீடை பெருக்கலன்னு நினைக்கிறேன். காலை வச்சோடனே அந்த டஸ்ட்டுலேயே கால் வேர்வையில் வந்து வழுக்கிறது தெரிஞ்சுது. துணிலாம் அங்கங்கே அப்படி அப்படியே போட்டது போட்டபடியே இருக்குது. துவச்சி காய வச்சுட்டு போனதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கட்டில் மேலே போட்டு வச்சுருந்தாரு. சரி வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்னு சொல்லிட்டு முதல் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம யூனிஃபார்ம் உள்ளே போயாச்சு. நைட்டியில் அக்கா ப பொண்ணு என்னோடய பையன்லாம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. எல்லா சாமானையும் முதல்ல எடுத்து போட்டு தேய்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா பல்லி எல்லாம் போயிருக்கோம் இந்த ஒரு ஃபோர் வீக்ஸாக. அதனால் எனக்கு எல்லா சாமானையும் தேய்ச்சா தான் திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு முதல்ல எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியில் போட சொல்லிட்டேன் பசங்களை. பூஜா வந்து குட்டி குட்டி சாமானெல்லாம் முதல்ல தேடா, நான் உள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னேன். பாவம் புள்ள தான் இன்றைக்கி நிறைய சாமான் தேய்ச்சி கொடுத்துருந்தா. முதல் கவுண்டர் டாப்பில் தேய்ச்சி எடுத்துகிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கவுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து காஞ்சதுக்கப்புறமே எல்லாமே எடுத்து அடுக்கிக்கலாம், இப்போதைக்கு இது மேலே கவுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு சாமானெல்லாம் முதல் தேய்ச்சி வச்சுட்டோம். வீடை பெருக்கிறதுக்காக எல்லா லக்கேஜுமே கொண்டு வந்து கட்டில் மேலே வச்சுட்டேன். பசங்க கட்டில் மேலே விளையாடிட்டு இருந்தாங்க. வீடை பெருக்கிறதுக்கு முன்னாடி அங்கங்கே துணிலாம் நிறைய இருந்தது. எது துவைச்சது எது துவைக்காத இருந்ததுன்னே தெரியல, எல்லாமே மிக்ஸ் ஆகிருந்தது. நான் மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டிட்டேன். ஒரு ரெண்டு மூணு லோடாக காலையில் மிஷினில் போட்டுக்கலாம், கொஞ்சம் கையில் துவைச்சிக்கலான்னு சொல்லிட்டு. ஷர்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஷ பத்து ஷர்ட் கிட்ட ஹேங்கரில் மாட்டி வச்சுருந்தாங்க. சரி எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம், காலையில் துணி வேலையெல்லாம் காலையில் பார்த்துக்கலான்னு டிசைட் பண்ணிட்டேன். முதல்ல நல்லா வீடை ரெண்டு வாட்டி சுத்தமாக பெருக்கி எடுத்திருந்தேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டு இருந்தது. பெருக்கி எடுத்ததுக்கப்புறமா தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தொடச்சிட்டு வாசலையும் கழுவி விட்டுட்டேன். நைட்டில் கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் ரொம்ப அழுக்காக இருந்ததால் கழுவி விட்டுட்டேன். வெளியில் வந்து கொஞ்சம் சாமான் இருக்குது, உள்ளே இடம் பத்தலை.
கொஞ்சம் சாமான் வெளியிலேயே காயட்டும்னு சொல்லிவிட்டு அந்த ரேக்லேயே வச்சுட்டேன். வீடை தொடச்சி காஞ்சதுக்கப்புறமா வந்து துணியெல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுட்டேன். துவைக்காது துவைக்காததெல்லாம் எதுன்னு சொல்லிவிட்டு இந்த ரேக்கை வந்து நாளைக்கு தான் கிளியர் பண்ணணும். இன்றைக்கி முதல் சாமான் வேலையை முடிச்சுட்டு வீடை பெருக்கி தொடச்சதே பெருசாக இருந்துச்சு. ஏன்னா இதுவே மணி பத்தாயிடுச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா டிஃபனும் செஞ்சு சாப்பிட்டு படுக்கிறதுக்கே ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு இன்றைக்கி. ஆனால் வேலை வந்து நிறைய இருந்தது. எல்லா வேலையும் முடித்த உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப அனலாக இருக்குது வீடு. அப்பா வீட்டில் வந்து அந்த அளவுக்கு அனல் தெரியல, எங்கள் வீடு வந்து ரொம்ப அனலாக இருக்குது. சரி பசங்க நைட்டில் குளிச்சுட்டு படுக்க வைக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் குளிப்பாட்டினா ஆளுக்கு ஒரு ஒரு டப்பில் உட்காந்து கொஞ்ச நேரம் விளையாடி என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நானும் பூஜாவும் உள்ளே குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். நைட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ராகி வந்து ஊற வச்சுருந்தேன், கூழ் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. வெயில் அதிகமாக இருக்கிறதால. எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.